ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீன் வாங்கலான்னு வந்தோம். நேரு நகர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். 4 பேர் மீன் விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீனே இல்லை. சரி எல்லா மீனும் விற்று போச்சு. அதோட ஒரே ஒரு அந்த பாறை மீன் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சா, சரி அதை ஒரு மீன் மட்டும் வாங்கிக்கலாம் போதும் அப்படின்ட்டு கேட்டோம். சரி வெட்டி தரேன்னு சொன்னாங்க. சரி வெட்டி கொடுங்கன்னு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த இடம் 4 பேர் மீன் விற்பாங்க. எதுவும் மழையாக இருக்கிறனால மீன் அதிகமாக வலைக்கு போகலன்னாங்க. சரி இருக்கிறத ரொம்ப நாள் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மீனை மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டு வெட்டிகிட்டே இருந்தாங்க. சின்ன சின்னதாக அழகாக பீஸ் போட்டு கொடுத்தாங்க. நானும் வீட்டில் எடுத்துருந்தா சூப்பராக வெட்டிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வெட்டி தரேன்னு சொன்னாங்கன்ட்டு அப்படியே வெட்டி கேட்டோம். நிறைய பேருக்கு வெட்டி தராங்க. இந்த ஆத்தாக்கிட்டே மீன் வாங்குவோம். அவங்கக்கிட்ட இந்த காணாங்கழுத்தி தான் இருந்துச்சு. அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதனால் வாங்கலை. வெட்டிட்டாங்களா, அதோட வெட்டி வாங்கிக்கிட்டு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. தள்ளி போடுறாங்க. குழவியாக முக்கியது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே மீன். மீன் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் வாங்கினது வந்து ஒரே ஒரு பாறை மீன் தான் வாங்கினோம். எவ்வளோ தெரியுமா? 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு மீன் மட்டும். மீன் வாங்கி ரொம்ப நாளாச்சுன்னு மீன் வாங்க போனோம். மீனே இல்லை, அவ்வளோதான். ஒருத்தவங்ககிட்ட மட்டும் இருந்துச்சு. சரின்னு வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.